மக்களே, என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோஸ் எல்லாம் பார்த்துருங்க. இன்னைக்கு வீடியோவில் போகலாம் வாங்க. தூக்கம் நல்லா வருது. காலையில் ஏஞ்சி கோலம் போடலன்னா பைத்தியக்கார கேள்வி கத்துவா. ம் ஒரு வழியாக கோலம் போட்டுட்டோம், பார்ப்போம்.
என்னடி பண்ற? கோலம் போட்டு முடிச்சிட்டியா?
உங்களுக்கு கண்ணு தெரியலையா? பார்த்தா கோலி விளையாடுற மாதிரியா தெரியுது.
இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, போய் டீ போடு.
நான் மிஷின் இல்லை, ஒரு ஒரு வேலையாக தான் செய்ய முடியும்.
என்னடி காலங்காத்தாலே ஆரம்பிச்சிட்டியா உன் சண்டைய?
கோலம் தானே போட்டுட்ருக்கேன், அது முடிச்ச உடனே தான் போய் டீ போடணும். அவ்வளோ அவசரம்னா போய் நீங்களே போட்டு குடிங்க.
என் பையன்கிட்ட சொல்லி உன்னை அடக்கி வைக்க சொன்னாதான் நீ அடங்குவ.
எங்கே வந்து சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
காலையிலேயே எனக்கு தலை சுத்துதுடி அம்மா, உங்ககிட்ட என்னால் பேச முடியாத, ஆளை விடு.
உனக்கு முடியாது, உனக்கு ஏதாச்சும் ஒரு வேலை சொன்னால் உனக்கு முடியாமல் போயிடும். இந்தாங்க டீ போட்டாச்சு, குடிங்க.
இப்போதான் உயிரே வந்த மாதிரி இருக்கு.
எல்லா வேலையும் நான் தானே பார்க்குறேன், ஒரு டீ கூட உங்களால் போட்டு குடிக்க முடியாதா?
போதும் போதும், ஓவரா பேசாத. இன்னைக்கு சனிக்கிழமை, புரட்டாசி மாதம், நம்ம சாமி கும்பிடணும். போய் எல்லா வேலையும் பாரு. புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமை சாமி கும்பிடணும். போயிட்டு உருளைக்கிழங்கு பொரியல், வாழைக்காய் பொரியல், முருங்கீரை பொரியல், அவரைக்காய் பொரியல், சாதம், சாம்பார், பாயாசம், வடை எல்லாத்தையும் பண்ணிடு க்ளீனாக.
நீங்கள் சாப்பிட்ற டைம்க்கு ஊரெல்லாம் சுற்றி வெட்டி கதை பேசிட்டு கரெக்டாக வந்துருங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ உன் வேலையை பார் போய்.
இவ்வளோ பொரியல் செய்யணும், வடை பாயாசம் எல்லாம் செய்யணும், நான் வந்து எப்படி செய்ய முடியும்? நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்போது?
நீ செஞ்சால் தாண்டி நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும், நான் செஞ்சால் நல்லாவே இருக்காது.
வேலை செய்யறதுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு எப்படியெல்லாம் பேசுது பார்.
சரி சரி, நீ சமைக்கிற வேலையை பாரு, நான் முருங்கீரை பக்கத்தில் எங்கன்னா போய் திருடிட்டு வரேன்.
ஏன் காசு கொடுத்து வாங்கினாதான் என்ன குறைச்சல், அதை போய் திருடிட்டு தான் வரணுமா?
ஏய், தெருவில் எத்தனை வீட்டில் முருங்கீரை மரம் இருக்கு, எங்கன்னா போய் எடுத்துக்க வேண்டியதான், எல்லாமே நம்மளது தான். லல்லி, அம்மாடி லல்லி. அக்கா வாங்கக்கா, எப்படி இருக்கீங்க? பார்க்கவே முடியல. முன்னெல்லாம் வந்து பேசுவீங்க, இப்பெல்லாம் பேசக்கூட மாட்டேங்கிறீங்க. எங்கள் வீட்டில் மருமகன் ஒருத்தி இருக்காளே, ஒரு வேலை கூட செய்ய மாட்டேங்கிறா. காலையில் எந்திரிச்சு டீ போகிறதுலேருந்து ராத்திரி வரைக்கும் எல்லா வேலையும் நான் தான் செய்கிறேன். எப்போ பார்த்தாலும் டிவி பார்த்துக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு உக்காந்துன்னு இருக்கா. அடிப்பாவி, காலையிலே இப்படி போய் பேசுகிறாளே, எல்லா வேலையும் மயிலு தான் செய்கிறா, இவ சும்மாதான் ஊரை சுற்றிட்டு வரா, இப்படி போய் சொல்கிறாளே. சரி, அவ கதையை விடு. கொஞ்சோண்டு முருங்கீரை இருந்தா தாளல்லி, சனிக்கிழமை புரட்டாசி மாதம் சாமி கும்பிடணும். அதானே பார்த்தேன், என்னடா இந்த பக்கம் காத்தடிக்குதுன்னு சொல்லிட்டு ஓசியில் வாங்கிறதுக்கு காலையிலே வந்துட்டா. அக்கா உங்களுக்கு இல்லாததா? இதோ ஒரு அஞ்சே நிமிஷம் எடுத்துட்டு வர இருங்கக்கா. இந்தாங்கக்கா வாங்கிக்கோங்க.
ரொம்ப thanks Lalli. இந்த தெருவில் உன்ன மாதிரி யாருமே இல்லை லல்லி. யார் எது கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. உனக்கு ரொம்ப நல்ல மனசு லல்லி. ஆமாம், நீ ஓசிலேயே சுருட்டின்னு போகணும்னு நினைப்ப, உனக்கு எல்லாரும் கொடுப்பாங்க. ஏய் இந்தாடி முருங்கீரை பறிச்சுட்டு வந்துட்டேன். இந்த தெருவில் இருக்கிறவங்களாம் மோசமாக இருக்கிறாங்க. ஒரு முருங்கீரை வாங்கிறதுக்கு எவ்வளோ கதை பேச வேண்டியதாக இருக்குது. ஏய் எல்லாத்தையும் கடகடன்னு செய்யடி, டைம் ஆகுது, நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
சரி சரி போங்க.
இவன் முகர்கட்டை ஏன் இப்படி இருக்குன்னு தெரியலையே, வேலை செய்யணும்னு அவ்வளோ கஷ்டப்படுறான்.
எங்க அம்மா எவ்வளோ அழகா ரெடி ஆகி வந்து நிற்கிறாங்க, நீ என்னடி இப்படி சொங்கி மாதிரி வந்து நிற்கிற?
ஆமா ஐயா, காலையிலேருந்து அடுப்புக்கிட்ட நின்று எவ்வளோ மூணு மணி நேரமாக வேலை செஞ்சிட்ருக்க. உங்கள் அம்மா மேக்கப் மட்டுமே மூணு மணி நேரம் நின்று போட்டு நின்றுருக்காங்க.
ஆமா, எங்க அம்மாவை குறை சொல்றதே உனக்கு வேலையா போச்சு.
யோ கம்முன்னு சாமி கும்பிடு, இருக்கிற வெறியில தூக்கி போட்டு மிதிச்சிருவேன் உன்னை.
என்னை மட்டும் ஈஸியா தூக்கி போட்டு மிதிப்ப.
சரி சரி சாமி கும்பிடுங்க எல்லாரும்.
கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அரோகரா.
ஏய் பைத்தியக்காரி, அறிவு இருக்காடி உனக்கு? நம்ம என்ன காவடியா எடுக்கிறோம்? நம்ம புரட்டாசி மாதம் சனிக்கிழமை பெருமாள் சாமி கும்பிடுறோம். கோவிந்தா சொல்லணும், சொல்லு.
சாரி அத்தே, லைட்டாக கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா, எல்லாரையும் காப்பாத்துப்பா.
அத்தே, நான் பெருமாளுக்காக ஒரே ஒரு பாட்டு பாட போகிறேன் அத்தே.
அவர் ஆல்ரெடி ஏழு மலையை தாண்டி உட்காந்துட்டு இருக்காரு. இதுல நீ வேற பாடி அவரை இன்னும் ஏழு மலையை தாண்டி உட்கார வச்சிடாத. வாயை மூடிட்டு கம்முன்னு இரு.
அத்தே அத்தே ப்ளீஸ் அத்தே, ஒரே ஒரு பாட்டு பாடிடுற அத்தே.
ஆமாம்மா, என் பொண்டாட்டி சூப்பரா பாட்டு பாடுவாமா, பாட்டு கிளாஸ்லாம் போறாமா.
சொன்னா கேட்கவா போற? சரி பாடு.
ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா, ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா, ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா.
அடியை அடுத்த லைன் பாடண்டி, அதே பாடிட்டு இருக்க.
யோ, கிளாஸ்ல அது மட்டும் தாயா சொல்லி கொடுத்தாங்க, அடுத்து சொல்லி தரலையா?
இதுல வேற என் பொண்டாட்டி கிளாஸுக்கு போறா, நல்லா பாடுவான்னு வேற நான் வேற சப்போர்ட் பண்ணேன்.
போதுமா தாயே நீ பாடினதை? சாமி கும்பிடு. எல்லாரும் கோவிந்தா சொல்லுங்க. கோவிந்தா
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 கோவிந்தா.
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 எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை பாருங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.